நீச்ச செவ்வாய் பார்வை. எந்த லக்னமாக இருந்தாலும் மனைவியிடம் குறை இருக்கிறது. மனைவி குறை, மன வாழ்க்கை. இதற்கடுத்து இது எந்த லக்னம், ஏழாம் அதிபதி எப்படி இருக்கிறார், ஏழாம் வீட்டிற்கு என்ன இருக்கிறது, ஒரு குருவின் பார்வை எல்லாவற்றையும் மாற்றும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இது கெட்ட பார்வை இல்லை, இது பாபத்துவம், குறைந்த அளவு பாபத்துவம். சனியின் பார்வையை விட கடுமையான கர்ணகடூர பார்வை. செவ்வாய் என்கின்ற அரக்கன் இங்கே இருக்கிறான். அரக்கன் சனியை விட அந்த 0.25% அடிபட்டு போச்சு. கால் சுவர் என்கின்ற நிலை இங்கே அடிபட்டு போச்சு. உதாரணத்துக்கு தான் சொன்னேன். பாவகம் இங்கே சுக்கிரன் ஆட்சியாக இருக்கிறார். இந்த சுக்கிரன் காலபுருஷனுக்கு ஏழாவது வீடு. எந்த லக்னமாக இருந்தாலும் செவ்வாய், எந்த லக்னமாக இருந்தாலும் செவ்வாய் இந்த நிலையில் பார்க்கும்போது மனைவியிடம் ஏதோ ஒரு குறை இருக்கும். அல்லது அண்டி பிழைக்கும் அண்டிய பெண்களிடம் ஏதோ ஒரு, ஐயோ இது ஒரு சென்சிட்டிவான விஷயம், தப்பா வேற மாதிரி கொண்டு போயிடக்கூடாது. அதற்கு பிறகு காம்பினேஷன்ஸ். நீச்சனுடைய பார்வை அவ்வளவும் கர்ண கடூரமான பார்வை. கும்பத்தை கெடுக்கிறார், மகரத்தை கெடுக்கிறார், துலாத்தை கெடுக்கிறார். கும்பத்தை கெடுக்கிறார், மகரத்தை கெடுக்கிறார், துலாத்தை கெடுக்கிறார். இந்த மூன்றும் உங்களுடைய எத்தனையாவது பாவகம் என்பதை பொறுத்தும், இங்கே இந்த செவ்வாய் எந்த கிரகத்தை பார்க்கிறார் என்பதை பொறுத்தும், இந்த கூடுதலாக சனிராகவோடு சேர்ந்திருந்தால், அமாவாசை சந்திரனோடு சேர்ந்திருந்தால் கடுமையான கர்ணகடூரமான பார்வை அமைப்புகளை, கூடுதலான பாவத்துவம். நீச்சம் என்பது குறைந்த அளவு பாவத்துவம். ஆக இது பாவத்துவ பார்வை. ஒரே நேரத்தில் சுக்கிரனையும் சுக்கிரனுடைய வீட்டையும் பார்த்து மனைவியால் குறைகளை தருகிறார். உடனே ஒழுக்க குறைவு, நடத்தை குறைவுன்னு வந்துடாதீங்க, சென்சிட்டிவான விஷயம். மனைவியால் குறை. சில பேர் பொண்டாட்டி என்ன பண்ணாலும் குறை சொல்லிக்கிட்டு இருப்பான்ல, இந்த அமைப்பு தான்.